ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். சாய் உறவுகளுக்கு எனது அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பா சொல்வதைக் கேள். நிச்சயம் உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய நன்மை நடக்கும். என் அன்பு குழந்தையே, இப்போதெல்லாம் நீ என் மீது வைத்திருக்கும் பக்தி நாளாக நாளாக முன்பை விட அதிகரித்து இருக்கின்றது. என் குழந்தையே, ஆம், பல மடங்கு என் மீது நீ வைத்திருக்கும் நம்பிக்கை உயர்ந்திருக்கின்றது. முன்பெல்லாம் ஏதாவது ஒரு விஷயம் நடந்தால் உடனே மனம் நொந்து கொள்வாய், துவண்டு போவாய். ஆனால் இப்பொழுதெல்லாம் தைரியமாக மன உறுதியோடு அனைத்தும் நன்மைக்கே என்று நினைக்கின்றாய். சிறிது நேரத்தில் மகிழ்ச்சி செய்தி என் மூலமாக உன்னை தேடி வரும். உன் மனம் மகிழப் போகின்றது. இதனால் வரை நடக்காமல் இருந்த வெற்றி உன் கையில் கிடைக்கப் போகின்றது. உன் மனதில் ஒரு குழப்பம் இருந்து கொண்டே இருக்கின்றதல்லவா? அந்த குழப்பத்தை தீர்த்து வைக்க நல்ல விஷயத்தை உனக்கு நடத்தி கொடுக்க போகின்றேன் உன் சாய் தேவா. உன்னுடைய கண்ணுக்கு எதிரேதான் நான் எப்போதும் இருந்து கொண்டே இருக்கின்றேன், ஏதோ ஒரு வடிவில். என்னுடைய குழந்தையே, நிச்சயம் எல்லா நேரமும் உன்னை கவனித்துக் கொண்டுதான் இருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, நான் உன் பிரச்சனைகளை தீர்த்து உன் கஷ்டங்களை தீர்த்து உன்னை மகிழ்ச்சியாக வாழ வைப்பது உன் சாயப்பாவாகிய என் கடமை தங்கமே. நான் உனக்கு காவலனாக தந்தையாக இருந்து உன்னை வழி நடத்தி கொண்டிருக்கின்றேன். எந்த ஒரு துன்பமும் உன்னை சூழ்ந்து கொள்ளாமல் நான் பார்த்து கொள்கின்றேன். அனைத்து வகையிலும் அனுபவத்தை உனக்கு கொடுத்து நன்மையை மட்டுமே உனக்கு தருவேன். இனி வரும் நாட்களெல்லாம் நீ மகிழ்ச்சியாக சந்தோஷமாக வாழப்போகின்றாய். இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு. நிச்சயம் நல்லது நடக்கும், நிச்சயம் நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.